வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. Sunday வந்தால் நல்லா ரிலாக்ஸ் இல்லையா? Right, okay. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? சிக்கன், மட்டன், ஃபிஷ் எதனா ஒன்று இருக்கும் இல்லையா? இன்றைக்கி வந்து நான் வந்து இப்போ இங்கே நம்ம வடிவேல் சேகர் இருக்கு இல்லையா, என்னோடய நண்பர், அவர் வீட்டுக்கு போகிறேன். அவர் வீடு பக்கத்தில் ஒரு கிராம தேவதைன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல இன்றைக்கி வந்து கடா வெட்டி ஒரு பூஜை, ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுதல், கடா விருந்துன்னுவாங்க இல்லையா, அதுதான் நான் சொல்லிட்டேன். நான் நீங்கள் வாங்கினா விட்டால் கவனிச்சிடறேன், உங்களுக்கு சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது, நல்லா சாப்பிடுங்க. என்ன நான் எப்போ சாப்பிட நினைக்கலையோ அப்போ தான் சாப்பிட சொல்லுவேன். அதான் சொன்னேன், வரம்பா சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்ற, ரைஸ் மட்டும் வேண்டாம், முடிஞ்சால் ரெண்டு சப்பாத்தி மட்டும் வாங்கி சொல்லிக்கிறேன். இப்படி போகிறப்ப வாங்கி போனேன். நேற்று ஒரு இன்ஸ்டாகிராம் கூட பார்த்தேன், ஒரு டாக்டர் சொல்லியிருந்தார், ரைஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறைஞ்சிடும். அதே மாதிரி எண்ணெய் ஐட்டம் அவாய்ட் பண்ணால ஓரளவு பாடி ரெடியூஸ் ஆகும். நான் ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டேன். இந்த சீடை, முறுக்கு, அதரசம், ஓட்டோடை, கடையில் இருக்கிற மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு, முட்டை பஜ்ஜி நிறைய சாப்பிட்டுருந்தேன். நினச்சப்பெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடுவேன் வெளியே போகிறப்போ. டோட்டலாக விட்டுட்டேன். என்ன நமக்கு இப்போதைக்கு இப்போ தான் தெரியுது, எனக்கு கொஞ்சம் உடம்பு டல்லாக இருக்குது. காலை ரெண்டு தோசை, மதியம் ரெண்டு தோசை, சாயங்காலம் 5 மணி ரெண்டு தோசை, ஒரு ஒரு வாரமாக சாப்பிட்டுருந்தேன் இல்லையா. நேற்று என்னாச்சு, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கை கால் தூக்கணுமான்னு இருக்கு, அவ்வளோ ஒரு டயர்டாகிடுச்சு நம்மளுக்கு. ப்ரொப்போர்ஷன் ஃபுட்டு எடுக்க சொல்லிக்கிறாங்க, அதை நான் எடுக்கலை. எனக்கே தெரியுது நான் பண்ணுறது தப்புன்னு தெரியுது. எனக்கு ஒரு கோவம், என் மேலே எனக்கு கோவம். நல்லா துண்ணு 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 அடியே நான் சொன்னேன், நாங்கள் போகிறப்ப எடுத்துன்னு போப்போம், நல்லா துண்ணலாங்க நல்லா துண்ணலாங்க சொல்லி சொல்லி நானும் துண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உடம்பு கொஞ்சம் வெயிட் ஆகிடுச்சேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் கொஞ்சம் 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 ரெடியூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஓகே, கீழே போகலாம் வாங்க. தம்பி குளிப்பாட்டிட்டு, தம்பி குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு மாதவரம் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தான் ஒரு கிராம தேவதை அம்மானா தெரில, அங்கே போயிட்டு ஒரு பூஜை முடிச்சுட்டு சொல்லிட்டேன், நான் சாப்பிட மாட்டேன்ப்பா. அங்கே நிறைய பேர் வருவாங்க, ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கி அங்கே அதெல்லாம் ஓடும், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. நம்மள அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போனேன்னா சாமி கும்பிட்டேன்னா மட்டன் சிக்கன் நல்லா சாப்பிட்டு வந்துட வேண்டியது தான். ஏன்னா வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்லான்ட்டு தான். ஏன்னா நேற்று உடம்பு ரொம்ப டல்லாகிடுச்சு எனக்கு. என்ன சொல்கிறது, ஃபீவர் வந்து போனால் அப்படியே உடம்பு இருக்கும். ஜுரம் வந்து போச்சுன்னா ஒரு 2 நாளைக்கு உடம்பு எப்படி இருக்கும், அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி. அதான் ரொம்ப டல்லாகிடுச்சு. இவங்க திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இப்போ நான் சாப்பிட்றதெல்லாம் அவங்க சாப்பிட்றதெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. முருகா முருகா, என்ன பண்ணுறது? வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும். 55 வருஷம் நல்லா துண்ணாச்சு. இன்னும் ஒரு 5 வருஷம் கண்ட்ரோல் பண்ணி பார்க்கலாம். 5 வருஷம் இல்லை, ஒரு வருஷம் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சும். ஓகே, கீழே போகலாம் வாங்க. ஆன் பண்ணணும்னு பொறுக்கன்றேன். ஏன்னா மனுஷனடா நீ.
பண்ணு தென்னை கொடு.
இது யார் இங்கே எடுத்து வச்சு தெரியுங்களா? மறுபடியுமா மறுபடியுமா?
தென்னை கொடு இந்தா, தென்னை கொடு இந்தா, இந்தாங்க தென்னை கொடு இந்தாங்க.
சரி சரி, ஓகே ஓகே. என்னதான் நினச்சிட்டு இருக்க நீ?
பம் பம்.
பா பா ஏப்பம் விட்ற, பாம்பு போடுற, தண்ணி குடின்ற, காலைல வரக்கூடாது உன் பக்கத்துலையே.
அப்பா தோடுறப்பா.
ஆ சரி, இது யார் எடுத்து வச்சு தெரியுமா?
நான் உக்கா.
இது வந்து நான் வந்து எடுத்து வச்சேன் மேலே.
ನಾನು நேட்டு உக்கா. நேட்டு உக்கா கை.
அதாவது லைஃப்பில் அவனுக்கெல்லாம் ரொம்ப அதிசயம். இந்த 2 தலைகாணியை தூக்கி இது ஸ்டாண்டில் வச்சுட்டானான். அது சொல்கிறான். யார் வச்சது தலைகாணியை?
நான்.
எப்படி வச்ச?
கை.
கை தூக்கி வச்சியேன்?
தூக்கு.
பார்த்தீங்களா, நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்களாக படுறதெல்லாம் இவனுக்கு அது பெரிய விஷயம். ஒரு ஸ்டாண்டில் தலைகாணி தூக்கி வச்சது அவ்வளோ பெருமை விஷயம்.
பாபு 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 கொஞ்சம் கல்ல.
ஆ இல்லை, நான் சொல்லிடுறேன்.
கொஞ்சம்.
நாம் வந்து நம்மளுக்கு சின்னதாக படுற விஷயம்லாம் இவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கும். நம்ம தூக்கி ஸ்டாண்டில் வச்சிடறோம், ஸ்டாண்டில் வச்சதே பெருமையாக சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் அப்படி ரோடு நடந்து போகிறோம், ஒரு பள்ளம் டக்குன்னு தாண்டி போயின்னே இருப்போம். அது நம்மளுக்கு சின்ன விஷயம். கண்ணு தெரியாதவங்களுக்கு அது பெரிய விஷயம். தட்டி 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 பார்ப்பாங்க இல்லையா?
தன்னுகை நாம தன்னுகை.
இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஆஃபீஸ் போயிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து எவ்வளோ பேர் முடியாதவங்களாம் இருக்காங்க. நடந்து பாத்ரூம் போக முடியாத ஆளுங்களாம் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. அது நம்ம நினச்சா அப்படி பாத்ரூம் போயிட்டு வந்துடுறோம். அதான் கடவுள் நம்ம நல்லா வச்சிருக்காரு. அடிக்கடி நான் தான் சொல்கிறது. ஒரு பழமொழி கூட நான் பார்த்தேன், காலில் செருப்பே இல்லை நினச்சவனுக்கு காலே இல்லாதவன் போகிறத பார்த்துட்டு நம்ம எவ்வளோ பரவாயில்லன்னு நினச்சானா. அந்த மாதிரி தான் நம்ம கீழே நம்மளை பார்த்து நம்ம சந்தோஷப்பட வேண்டியதுதான். இதோ இவனை கூட போட்டு பார்த்து சந்தோஷம். இந்த 2 தலைகாணி மேலே வைக்கிறது சொல்கிறான், அவன் அவ்வளோ சந்தோஷப்படுறான்ட்டு. கிட்ட அண்ணா இவன் கிட்ட வர முடியாது.
ஜாலி. ஐயா ஜாலி.
காலைல வந்தால் ஏப்பம் விடுவான், கிட்ட போனால் பாம்பு போடுவான். கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. கர்ணன் வந்து கர்ணன் வந்து கவச குண்டலத்தோட பிறந்தான்.
பாபு. வத்த வத்த வத்த.
அதான் அதான், வாய் தொடி, வாய் தொடி, வாய் தொடி. நேற்று நான் என்ன சொன்னாங்க? ஷேவ் பண்ணோன்னா மாப்பிள்ளை மாதிரி ஆகிட்டேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சொல்லு. இப்போ நகம் போட்டுச்சு. இங்கே பாருங்க, வந்தோம் நகத்தை கீச்சு விட்டான். சரி, வாய் திறப்பா நான் வாயில் போய் கை வைக்கணும். ஏ ஜபா! அதாவது தயவு செஞ்சு உனக்கு ஒரு நான் சொல்றது கேளு. இரு.
வத்த வத்த.
விசணும்.
வத்தனாக்கா.
ஆஹா, இரு, நான் சொல்றேன்.
மேச்சு மேச்சு வந்துட்டா.
மெசேஜ் வருதா? அது மெசேஜ் கட் ஆகிடும். சரி, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறது மட்டும் கேளு. இப்போ ஒரு அந்த கமல் படத்தில் இருப்போம். ஏய், உட்கார சொல்றியா, எழுந்து ஓட சொல்றியா? மனுஷனாடா நீ, மனுஷனாடா நீ, மனுஷனா நீ? அதாவது உன் பக்கத்தில் உட்காந்தா பேசணும், வாயில பேசணும். நீ கீழே பேசுகிற, மேலே பேசுகிற, சைடில் பேசுகிற, அதை புடிச்சு புடிச்சுக்குன்ற. ஆண்டவா, என்னப்பா இப்படி நம்மளை சோதிக்கிற? சரி, இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து பேசு. கே, தேர்ந்து பாருங்க. சரி, போதும், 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 போதும்.
போ.
சரி, நான் சொல்ல மாட்டேங்குது. ஹாய் ஹாய் மட்டும் சொல்லிடு. டைம் ஆயிடுச்சு. ஆ, போதும், போதும். இரு. நீ போனா நாங்கள் வரோம். ரெண்டு மூணு ஒன்றா போகலாமா?
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா அம்மா
அப்பா அம்மா நல்லா இருக்கு.
நிக்க காபி. நான் காலேஜ் நான் தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, சிக்கப்புக்காய், கத்திக்காய், முட்டை தோசை, முட்டை, முட்டை தோசை.
ପାଣି ଦେରିକି।
முட்டை தோசை, சிக்கப்புக்காய்.
என்னாச்சு?
சிக்கப்புக்காய்.
என்னாச்சு?
ஃபோனு மேய்ச்ச கொக்கு.
மெசேஜ் வந்தா?
கொத்தமல்லி.
மெசேஜ் ஃபுல்லாக பிளாக் ஆ.
கொத்தமல்லி.
ஆ.
சிக்கப்பக்காய், கொத்தமல்லி. கத்திக்காய், மப்பளம், மாங்காய், தேங்காய், கத்திக்காய், உப்புண்டை, வடை, பாயசம், லட்டு, லட்டு.
முறுக்கு.
முறுக்கு, கேரட்டி, பருப்பு.
நான் கேட்குறேன்.
கொய்யாப்பழம்.
மெசேஜ் வருது பாரு.
கொய்யாப்பழம். கத்திக்காய், முக்கக்காய், கத்திக்காய், முள்ளங்கி, அவக்காய், பீன், அவக்காய்.
ஸோ சூரிய எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஆ, நாங்கள் போயிட்டு வரோங்க, நான் கிளம்புறேங்க. மனுஷன் பக்கத்தில் உட்காராங்க, பக்கத்தில் வந்து ஏன் போடுறான், பாம்பு போடுறான், என்ன நினச்சிட்டு இருக்க? நான் தூரம் போயிடுறேன். டேட் மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். டேட் மட்டும் சொல்லு.
பொந்து.
ஆ.
உண்டு உண்டு ஐ எட்டு 18.
ம்.
நாயுடு.
ம்.
நாயுடு.
என்ன கொசு கடிச்சிருக்கேன்?
நாயுடு.
கொசு கடிச்சிருக்கேன். குட் நைட் போட்டு தானே இருக்கு.
குப்பை.
இது என்ன படம் இது?
பீத்தா.
கரெக்டாக சொல்லுங்க. என்ன கரெக்டாக சொல்லுங்க. கரெக்டாக சொல்லுங்க. கரெக்டாக அவங்க புரியுதா சொல்லுங்க. ஒரு படம் பார்த்துட்டு இருக்கான் சூரிய. என்ன படம் சொல்லுங்க. நான் அதை காமிக்கிறேன்.
தண்டு கட்டு.
அது என்ன படம் பேர் மட்டும் சொல்லு.
பீத்தா.
கண்டுபிடிங்க. 10 டைம். 1.
பி கெத்தா.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ காமிக்கிறேன் என்ன படம்ன்ட்டு. என்னோட சொல்லு.
பீத்தா.
ஆ, சூரிய சொன்னது உங்களுக்கு புரியலன்னா அந்த படத்தை பாருங்க. அம்மா முருகா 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 முருகா. என்ன படம் பேர் சொல்லு.
பீத்தா.
தெரியுதுங்களா என்ன படம்ன்ட்டு?
தண்டு கட்டு ஆயிடுச்சு.
என்ன படம் தெரியுதுங்களா?
தண்டு கட்டு ஆயிடுச்சு.
ஆ, இப்போ தெரியுது.
தண்டு கட்டாய்க்கு.
கட் பண்ணி வச்சிருக்கு. என்ன படம்?
பீத்தா பெத்தா.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பீட்சா. இல்லை, சரி, ஓகே, பாய் சொல்லு. டைம் வந்து குளிக்க போனோம்.
பாய்.
கரெக்டாக சொல்லு.
ஏழு.
இல்லை, அங்கே இட்லி இட்லி இட்லி.
எந்த கொல்லி எந்த இட்லி.
இட்லி. தப்பா.
எந்த கொல்லி எந்த இட்லி எந்த கொல்லி இட்லி.
இட்லி குழி ஃபஸ்ட்டு சொல்லு. குழி ஃபஸ்ட்டு சொல்லு.
எந்த கொல்லி.
ஃபஸ்ட்டு இங்கே இட்லி சொல்லு.
எந்த இட்லி.
இங்கே இட்லி.
தப்பு.
ஆ.
தப்பு.
இட்லி சொல்லிட்டான் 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 சொல்லிட்டான்.
தப்பு.
ஆ.
தப்பு. எந்த கொல்லி எந்த இட்லி.
சரி, ஓகே. காயத்ரி சிஸ்டருக்கு, செந்தில்குமார் பிரதருக்கெல்லாம் ஹாய் சொல்லு. காயத்ரி அக்காவுக்கு ஹாய் சொல்லிட்டு. காயத்ரி அக்கா.
காயத்ரிக்கா ஹாய்.
செந்தில்குமார்.
செந்தில் குமார்.
அப்புறம் காஜா பிரதர்.
சட்டை.
காஜா, காஜா பிரதர்.
காஞ்சா.
காஜாவும் சட்டை தந்திருக்காரு, செந்தில் பிரதரும் சட்டை தந்திருக்காரு. காஜா பிரதர் ஹாய் சொல்லு.
கஜா ஹாய்.
ஆ, அப்புறம் வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
மெந்தா பேடுறப்பு.
ஆ, ஹாய் சொல்லு.
ஹாய் மெந்தா பேடுறப்பு.
ஆ.
கவிதா.
பிரியா ராஜேஷ் ஞாபகம் இருக்கா? வாட்ச் ஒன்று கொடுத்தாங்க.
பிரியா வாச்சி.
ம், நல்லா இருக்கு எனக்கு.
நாளைக்கு.
எல்லாருக்கும் ஹாய்.
ஆ, ராஜா.
Correct correct.
ராஜா சேனா சாரவணன் ஐயோட்டு விட்டு பார்க்கணும்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லிட்டு.
அப்பா பார்க்கணும்.
அப்புறம் பார்க்கலாம். பாய் பாய். நீ
பாய் பாய்.
ஆ, correct correct.